Welcome to my channel. மறக்காம சேனல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எனக்கு மோட்டிவேஷன் பண்ணுங்க. இப்போ வந்து நம்ம டிஜிட்டல் இந்தியாவில் இருக்கோம். இப்போ மொபைல் இல்லாமல் எதுவுமே இல்லை. நம்ம எதுக்கு எடுத்தாலும் மொபைல் தான். நம்ம ஒரு கடைக்கு போனால் மொபைல் எடுத்துட்டு போறோம், எங்க போனாலும் மொபைலோட தான் போறோம். மொபைல் இல்லைன்னா நம்ம ஏதோ ஒன்று குறைஞ்ச மாதிரி ஃபீல் பண்றோம். அப்ப கண்டிப்பா மொபைல் இப்போ நவீன உலகத்துல மொபைல் இல்லாம வாழ முடியாது, உண்மைதான். இப்போ வந்து நான் நேரா விஷயத்துக்கு வந்துடுறேன். இப்போ நம்ம கூகுள்ல ஜிமெயிலு, கூகுள் மேப்லாம் பயன்படுத்துறோம். உங்களுக்கு கூகுள் மேப்ல டைம்ல என்னன்னு தெரியுமா? டைம் லைன்னா கால வரிசைங்க. அதாவது கால வரிசைங்கிறது வந்து நம்ம மொபைல் நம்ம பாக்கெட்ல வச்சிருந்து நம்ம எங்க போனாலும், நம்ம எங்க போறோம், எங்க வரோம் எல்லாமே நம்ம டிராவல் பண்ற இடம் எல்லாமே, டிராவல் பண்ற ஹிஸ்டரி எல்லாமே சேவ் ஆகுங்க. அதாவது கால வரிசைம்பாங்க. நம்ம கூகுள் லொகேஷன் மூலியமா நம்மளோட எல்லாமே நம்மளோட போற இடம்லாம் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குங்க. நம்ம பயணம் பண்ற இடம்லாம், நடந்து போறோமா, பைக்ல போனோமா, எங்கெங்க டிராவல் பண்றோம் எல்லாமே ஹிஸ்டரிலாம் நம்ம கூகுள் அக்கௌண்ட் மூலியமா நம்மளோட லொகேஷன் மூலியமா சேவ் பண்ணிட்டே இருப்பாங்க. இதை வந்து நீங்க தேவைப்பட்ட ஆன் பண்ணிக்கலாம். அதை வந்து அந்த செட்டிங்ஸ் ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம், இல்ல ஆன் பண்ணி வச்சுக்கலாம். அதுதாங்க அந்த டைம் லைன். இப்போ வந்து டைம் லைன்னா காலவரிசை. இப்போ வந்து உங்க மொபைலை ஒருத்தவங்க கொஞ்ச நேரம் எடுத்து பார்த்தாங்கன்னா, நீங்க நேற்று எங்க போனீங்க, 2 மாசத்துக்கு முன்னாடி எங்க இருந்தீங்க, 6 மாசத்துக்கு முன்னாடி எங்க இருந்தீங்க, எல்லாமே உங்க மொபைலை பயன்படுத்தி நீங்க போன இடங்களை வரலாற பார்க்கலாங்க. ஓரளவுக்கு இருக்கும், துல்லியமா இருக்காது. ஆனா ஓரளவுக்கு நீங்க கண்டுபிடிக்கலாம் எங்க போனாங்க, எங்க வந்தாங்க கண்டுபிடிக்க முடியும். அதுக்கு தாங்க இந்த Google Maps timeline பயன்படுது. உங்களுக்கு தேவை விருப்பப்படலாம் இந்த செட்டிங்ஸை நீங்க ஆஃப் பண்ணி வச்சிருங்க. நீங்க போன வரலாறுலாம் யாரும் பார்க்க கூடாது, உங்க மொபைல் எடுத்து பாத்திரக்கூடாதுன்னா நீங்க செட்டிங்ஸ் ஆஃப் பண்ணி வச்சிருங்க. அதை தான் இப்போ நம்ம கொஞ்சம் பார்ப்போம். கொஞ்சம் இதை வந்து இங்கிலீஷ்ல இருக்குல்ல, இதை தமிழ்ல மாத்தி நம்ம கொஞ்சம் இதை பத்தி நம்ம தெரிஞ்சு போவாங்க. இப்ப நான் தமிழ் லாங்குவேஜை மாத்திக்கிறேன். இப்ப தமிழ்ல மாத்திட்டேன் பாருங்க. இந்த பாருங்க, கூகுள் மேப் காலவரிசை என்பது உங்களை இருப்பிடத்தின் அடிப்படையில் நீங்கள் மேற்கொண்ட வழிகள், பயணங்கள் மற்றும் நீங்கள் சென்ற இடங்களை நினைவில் கொள்ள உதவும் ஒரு தனிப்பட்ட வரைபடமாகும். நீங்கள் எந்த நேரத்திலும் உங்கள் காலவரிசை திருத்தலாம், காலவரிசை இருப்பிடத்தை நீக்கலாம். இப்போ வந்து நீங்க போன வரலாறுலாம் ரெக்கார்ட் ஆயிரும். அந்த ஏதாச்சும் நீங்க ஒரு இடத்துக்கு போவீங்க, நீங்க வந்து ஒரு கோயிலுக்கு போயிருப்பீங்க, அது பக்கத்துல ஒரு ஹோட்டல் இருக்கும், ஹோட்டலுக்கும் நீங்க போன மாதிரி காட்டும். நம்ம நீங்க மாத்தி ரெக்கார்ட் அதை வந்து நீங்க மாத்திக்கலாம். நான் கோயிலுக்கு தான் போனேன் அப்படின்னு நீங்க எடிட் பண்ணிக்கலாம், மாத்திக்கலாம். அதை தான் கொடுத்துருக்காங்க. நம்ம அப்பப்ப அக்யூரேட் பண்ணிக்கலாம், நம்ம விருப்பம் தான். சரியான அந்த சுத்தி உள்ள இடத்த எல்லாத்தையுமே காட்டும். நீங்க ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா பக்கத்துல உள்ள இடத்தையும் காட்டும். நீங்க பக்கத்து அந்த ரோட்டு வழியா போயிருப்பீங்க, அந்த ஹாஸ்பிட்டல் போகணும்னு காட்டும். நீங்க வேணா நீங்க எடிட் பண்ணி மாத்திக்கலாம். நான் ஹாஸ்பிட்டல் போல இங்கதான் போனேங்கிறத நீங்க செட்டிங்ஸ் எல்லாம் மாத்திக்கலாம். அதுதான் இந்த கொடுத்துருக்காங்க.
இதை வந்து எப்படி செட்டிங்ஸ் பண்றது, நம்ம இதை வந்து எப்படி டேர்ன் ஆஃப் பண்றதுங்கிறத பார்ப்போம். நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இந்த பாருங்க, இது உங்கள் பயணங்களை கண்டறியும். இருப்பிட வரலாறு இயக்கப்பட்டிருக்கும் போது அந்த அந்த timeline ஆன் பண்ணியிருந்தா நீங்க நடைபயிற்சி, பைக்கு, வாகனம் அல்லது ஓட்டுதல் அல்லது பொது போக்குவரத்தில் நீங்கள் எங்கு எப்படி பயணம் செய்தீர்கள் என்பது காலவரிசை காட்டுகிறது. நீங்க நடந்து போனீங்களா, வாக்கிங் போனீங்களா, சைக்கிள்ல போனீங்களா, பைக்ல போனீங்களா, எல்லாத்தையுமே இதுல வந்து ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக தான் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ வந்து செட்டிங்ஸ்ல போய் ஆஃப், நம்ம எப்படி ஆஃப் பண்றது, எப்படி ஆன் பண்றது எல்லாம் பார்ப்போம். தேவைப்பட்டால் செட்டிங்ஸை முடக்கலாம். ஆனால் இருப்பிட வரலாற்றை இயக்கவும் அல்லது முடக்கவும். நீங்கள் இருப்பிட வரலாற்றை இயக்கும் போது உங்கள் துல்லியமான சாதன இருப்பிடம் உங்கள் கூகுள் சாதனங்களிலும் தொடர்ந்து சேமிக்கப்படும். கூகுள் பயன்பாடுகள் பயன்படுத்தாத போது கூட உங்கள் காலவரிசை உருவாக்கிறது. நீங்க வந்து ஜிமெயில் தான் யூஸ் பண்ணணும், நீங்க கூகுள் யூஸ் பண்றப்ப மட்டும் தான் நம்ம போற இடம்லாம் ரெக்கார்ட் ஆகும் அப்படின்னு கிடையாது. நம்ம பயணம் பண்ற இடம் ரெக்கார்ட் ஆகும் கிடையாது. எப்பொழுதுமே நீங்க அந்த டைம் லைன் செட்டிங்ஸ் ஆன் பண்ணி வச்சுட்டீங்கன்னா ரெக்கார்ட் ஆகிட்டே இருக்கும். நீங்க போற இடம் வர இடம் எல்லாமே ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கும். உங்க மொபைல்ல கொஞ்ச நேரம் இருந்தாங்க, கொஞ்ச நேரம் கிடைச்சுன்னா மத்தவங்க நீங்க போன இடத்த ஓரளவுக்கு கணிக்கலாம். துல்லியமா கணிக்க முடியாது, ஓரளவுக்கு நீங்க இந்த இடத்துக்கு போயிருக்கீங்க, இந்த சரௌண்டிங்ஸ்க்கு போயிருக்கீங்க, ஓரளவுக்கு நீங்க போன இடத்த நீங்க வாட்ச் பண்ணலாம். உங்க மொபைல் கிடைச்சா உங்களோட இடத்த நீங்க போன இடத்தெல்லாம் வாட்ச் பண்ணலாம். இதை போய் எப்படி நம்ம செட்டிங்ஸ்ல போய் ஆஃப் பண்றது ஆன் பண்றதுன்னு பார்ப்போம். சரிங்களா? நீங்க தேவைப்பட்டா பாருங்க, காலவரிசையை திருத்து. நீங்க வந்து குறிப்பிட்ட நாளை கூட நீக்கி வச்சுக்கலாம். எனக்கு இந்த நாளே வேணாம், இந்த நேத்து போன வரலாறு, நம்ம நேத்து போன பயண வரலாறு அப்படின்னு ஒரு நாளை ஒரு குறிப்பிட்ட தேதியை நீக்கிக்கலாம். எல்லாமே நம்ம உங்களுக்கு உங்க விருப்பம் தான், உங்களோட பர்சனல் தான், நீங்க இஷ்டம் தான். நீங்க என்ன வேணாலும் செட்டிங்ஸை மாத்திக்கலாம். பாருங்க, ஒரு நாளை நீக்கு. இதுங்க காலக்கோட்டில் இருந்து இருப்பிட வரலாற்று தகவல் நீக்கும் போது எதிர்காலத்தில் அது காலக்கோட்டில் பார்க்க முடியாது. நீங்க நீக்கிட்டீங்கன்னா அது எதிர்காலத்துல பார்க்க முடியாது. எப்படி இது பண்றாங்கன்னா, உங்க ஐபி அட்ரஸ் மூலியமா இந்த செயல்பாட்டில் உங்கள் சாதனத்தின் பொது பகுதி மற்றும் ஐபி முகவரியிலிருந்து உங்கள் இருப்பிடம் பற்றிய தகவல்கள் அடங்கும். நம்ம ஐபி அட்ரஸ் மூலியமா நம்ம எங்க போறோம் எங்க வரோங்கிறத வந்து ஒரு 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 ஒவ்வொரு டிவைஸுக்கும் ஐபி அட்ரஸ் இருக்கும். அந்த ஐபி அட்ரஸ் மூலியமா நம்ம எங்க போறோம் எங்க வரோம் அங்கிறத வந்து அவங்க கண்டுபிடிப்பாங்க. அதான் கொடுத்துருக்காங்க, செட்டிங்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. நீங்க இந்த பாருங்க, என்ன சொல்றாங்க, செட்டி அந்த உங்கள் ஆண்ட்ராய்டு தொலைபேசி அல்லது கூகுள் மேப்ஸை திறக்கவும், உங்கள் சுயவிவரப்படவும் அல்லது காலவரிசையின் முதலிடத்தை தட்டவும், காலவரிசையின் timeline தட்டவும்.
மேலே இன்று என்பதை தட்டவும். காலண்டரில் இடது அல்லது வலதுபுறமாக ஸ்வைப் செய்து நீங்கள் விருப்பம் நாளை தட்டவும். ஒரு தேதியை வந்து காலண்டர்ல செட்டிங்ஸ்ல போயிட்டு காலண்டர்ல போயிட்டு இந்த தேதியை நான் ஒரு தேதியை இப்ப இத்தனை தேதி நான் அந்த டைம் லைன் ஆஃப் பண்ணி timeline ஆஃப் பண்ணிடலாம். குறிப்பிட்ட தேதியை குறிப்பிட்ட வரலாறு நீங்க நீக்கிடலாம். இத்தனை தேதியில நீங்க போன எந்தெந்த இடத்துல போயிருக்கீங்க, எந்தெந்த நாள போயிருக்க, குறிப்பிட்ட நாள் உள்ள பயண ஹிஸ்டரியை கூட நீங்க நீக்கலாம். அதான் கொடுத்துருக்காங்க. காலவரிசையின் துல்லியத்தை மேம்படுத்தும். எப்போதாவது நீங்கள் காலவரிசையில் தவறுகளை காணலாம். எடுத்துக்காட்டாக நீங்கள் அடர்த்தியான நகர்ப்புறங்களில் இருக்கும்போது நீங்கள் ஒரு உணவகத்துக்கு சென்று உண்மையிலே உள்ள அருகில் உள்ள மற்ற உணவகத்தை உருவாக காலவரிசை காட்டப்படும். நீங்க ஒரு இடத்துக்கு போவீங்க, அந்த வழியா போயிருப்பீங்க, பார்த்தா இன்னொரு இடத்துக்கு போன மாதிரி டைம் லைன்ல வரும். அதை உடனே திருத்திக்கலாங்கிறாங்க, அக்யூரேட்டா மாத்திக்கலாம். பின்வருவற்றை செய்வதன் மூலம் தவறுகளை கட்டுப்படுத்த காலவரிசையின் துல்லியத்தை மேம்படுத்த நீங்கள் எங்களுக்கு உதவலாம். நீங்க வந்து அப்பப்போ மாத்திக்கிங்க, கரெக்டான இடத்துக்கு போனீங்க, எங்கெங்க இது ஒரு குறிப்பிட்ட இடத்த காட்டும், நீங்க அக்யூரேட்டா கூட மாத்திக்கிங்க, நல்லதுங்கிறாங்க. நீங்க மாத்திக்கலாம் அப்படிங்கிறாங்க. இது யாரும் பண்றது இல்ல, எல்லாத்தையும் அக்யூரேட்டா மாத்துறது இல்ல. நீங்க வேணா நீங்க ஒரு தோராயமா கண்டுபிடிப்பாங்க, இந்த வழியா போயிருக்கீங்க, இப்படி போயிருக்கீங்க, இந்த வந்திருக்கீங்க அப்படிங்கிறத கண்டுபிடிப்பாங்க. நம்ம என்ன நம்ம தோராயமா கூட நம்ம அக்யூரேட்டா மாத்திக்கலாம். பட் ஓரளவுக்கு இந்த வழியா போயிருக்காரு, இப்படி பார்த்திருக்காரு, வந்திருக்காரு, நம்ம இந்த மொபைலை பார்த்து நம்மளே தெரிஞ்சுக்கலாம். மற்ற மொபைல் கிடைச்சா மற்றவங்களும் தெரிஞ்சுக்கலாம். இந்த மொபைலுங்கிறது இப்போ வந்து ரொம்ப கவனமா பயன்படுத்தணும். ஒரு கவனமா இருங்க. உங்களுக்கு தெரியாதவங்கள்ட்ட மொபைல் கொடுக்குறப்ப கவனமா இருங்க. இதை பத்தி நம்ம வந்து எப்படி செட்டிங்ஸ் ஆன் பண்றது ஆஃப் பண்றது பார்ப்போம் வாங்க. இப்ப வந்து கூகுள் அக்கௌண்ட் போய்க்கிங்க. கூகுள் அக்கௌண்ட் போயிட்டு கூகுள் அக்கௌண்ட்ல போயிட்டு பாருங்க, டேட் அண்ட் பிரைவேசி இருக்குல்ல, அதுக்கு போயிட்டு கூகுள் அக்கௌண்ட்ல போயிட்டு data and privacy, sorry data and பிரைவேசிக்கு போயிட்டு கீழே வாங்க. கீழே வந்துட்டே இருந்தீங்கன்னா இந்த பாருங்க டைம் லைன் இருக்குல்ல. இப்ப டைம் லைன்ங்கிறது பாருங்க, இந்த ஆஃப்ல இருக்கு பாருங்க, டைம் லைன் ஆஃப்ல இருக்கு. கீழே பாருங்க, web history settings, web activity, timeline. Timeline வந்து ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. நீ இப்ப நான் பேஸ் பண்ணி வச்சிருக்கேன், ஆன் பண்ண பாருங்க, இதை ஆன் பண்ணலாம் ஆஃப் பண்ணலாம். பாருங்க, நான் கிளிக் பண்றேன் பாருங்க. பாருங்க ஆக்டிவிட்டி கண்ட்ரோல்ல போயிட்டு மேல வந்துருச்சு. இப்ப டைம் லைன் வந்து நான் ஆஃப்ல இருக்கு. டைம் லைன் பாருங்க, டைம் லைன் கீழே ஆஃப்ல இருக்கு பாருங்க. இப்ப நான் டேர்ன் ஆன் கொடுத்தோம்னா டைம் லைன் நான் டைம் லைன் ஆஃப்ல வச்சிருக்கேன். சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் ஆஃப் பண்ணி வச்சேன். தேவைப்பட்டா எப்ப தேவைப்படுறப்ப ஆன் பண்ணிப்பேன், ஆஃப் பண்ணிப்பேன். அதே மாதிரி நீங்களும் தேவைப்படுறப்ப ஆன் பண்ணலாம், ஆஃப் பண்ணலாம். இப்ப பாருங்க, இந்த டேர்ன் ஆன் இப்ப போயிட்டு நான் டேர்ன் ஆன் கொடுக்கறதுக்கான இப்ப நான் டைம் லைன் ஆன் பண்ணிட்டேன். இப்ப ஆன் பண்ணா இப்ப நான் எங்கெங்க போறேன் வரேன் அப்படிலாம் ரெக்கார்ட் ஆகுங்க. இதாங்க இது நல்ல வசதி. இப்ப சொல்லுங்க.